தன்னுடைய அப்பா நகைகளை திருடி வந்து தன்னிடம் கொடுத்ததாக மகனே தந்தையை பற்றி போலீஸ்ல பகீர் புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு. என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. திருச்சியை சேர்ந்தவங்க தான் வசந்தா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது வயதாகுது. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியையும் கூட. கடந்த வாரங்கள்ல ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு சென்றுட்டு பிளைட்ல ரிட்டர்ன் சென்னைக்கு வந்து மீனம்பாக்கத்துல இருந்து தாம்பரத்துக்கு இவங்க ஆட்டோ மூலியமா வந்திருக்காங்க. வரும் வழியில அந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, வசந்தா அவர்கள் அணிந்திருந்த நகை மற்றும் பணங்கள் எல்லாத்தையுமே முரட்டி பறிச்சிருக்காரு. பறிச்சதோட மட்டும் இல்லாம ஆட்டோல அமர்ந்திருந்த வசந்தா அவர்களை கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல இருந்து வேகமா புறப்பட்டு போயிருக்காரு. இந்த சம்பவத்தை அடுத்து அதிர்ச்சி அடைந்த வசந்தா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்குள்ள அக்கம் பக்கத்தினரிடம் இந்த தகவலை சொல்லி அவர்களுடைய உதவியின் மூலமாக தாம்பரத்தில் உள்ள ஒரு காவல் நிலையத்துல போயிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் மீது புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இவங்க அந்த புகாரை கொடுத்து கொண்டிருக்கும் சமயத்திலேயே ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒண்ணு நிகழ்ந்திருக்கு. வசந்தா அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில காவல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்துல உள்ள சிசிடிவி கேமராவை வச்சு என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும் பொழுதே கஸ்தூரிபாய் நகரை சேர்ந்த ராமச்சந்திரன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒருத்தர் காவல் நிலையத்துக்கு வராரு. வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என் அப்பா பேரு கணேசன், அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். இன்னைக்கு காலையில சவாரி போகும்போது ஏதோ ஒரு பேசஞ்சர் கிட்ட இருந்து பத்து சவரன் நகையை திருடிட்டு வந்து என்கிட்ட வந்து இதை கொடுத்து வித்து தருமாறு கேட்டாரு. ஆனா இது இந்த மாதிரி செய்யறதுக்கான மனசு என்கிட்ட இல்லை. அதனால என் அப்பாவை கூட்டிட்டே நான் அந்த காவல் நிலையத்திற்கு வந்திருக்கேன். அவர் வெளியே தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் திருடின பத்து பவுன் நகையும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காவல் அதிகாரிகிட்ட கொடுத்திருக்காரு. இதையடுத்து காவல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆட்டோ கணேசனை வசந்தா அவரிடம் காமிச்சு இவர் தான் உங்க நகையை திருடினாரா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. வசந்தாவும் ஆமா இவர் தான் என்கிட்ட இருந்து திருடினாரா அப்படின்னு சொன்ன உடனே காவல் அதிகாரிகள் கணேசன் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி அவரை உடனடியாக சிறையிலையும் அடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தவறு செஞ்சது தன்னுடைய அப்பாவாக இருந்தாலும் அவரை நேர்மையாக காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவர் மீது புகாரையும் கொடுத்து திருடின நகையெல்லாமே திருப்பி கொடுத்த ராமச்சந்திரன் அவர்களை காவல் அதிகாரிகளும் வசந்தா அவர்களுமே தொடர்ந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இவர்களை தொடர்ந்து பல பேருமே சமூக வலைதளங்கள்ல ராமச்சந்திரன் அவர்களை புகழ்ந்து வராங்க.